இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நம்மளையே அப்படியே வந்துட்டு கண்ணீரால் மூழ்க வச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நான் உண்மையை வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மருதுவை போட்டு சண்முகம் அடிச்சிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவன் உனக்கு என்னல பாவம் பண்ணா சொல்லு, என்ன துரோகம் பண்ணா, அவள் உசுரை எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஓங்கி அடித்து உன்னெல்லாம் இந்த கட்டையால் கொல்லக்கூடாதுடா, என் கையால் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே க கையை வச்சு அப்படியே முறுக்குறாங்க, உடம்பே ரெண்டாக உடைக்கிற மாதிரி. இதை வந்துட்டு சவுந்தரபாண்டி சனியனும் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயா அங்கே பாருங்க, விட்டா அடிச்சே கொன்றுவோம் போல அப்படின்ற மாதிரி சொல்ல, கொல்லட்டுமே கொல்லட்டும், இவன் வாழ்ந்த நாப்பில் பூமிக்கு என்ன லாபம், கொன்னாதான் இவன் ஜெயிலுக்கு போயிடுவான், அவன் அம்மா அதான் செத்துட்டான்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கான், சொல்லி சொல்லி தானே அடிக்கான், அவளும் க்ளோஸு, ஏன் ரூட்டு ப்ரீலே அப்படின்ற மாதிரி சொல்ல ச சனியை வந்துட்டு ஆத்தாடி ஆத்தா இவர் லேசப்பட்ட ஆள் இல்லை போல அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க. அந்த சமயத்தில் ஒருத்தன் வந்துட்டு சண்முகத்தை அடிக்க மருது வந்துட்டு அங்கேருந்து ஓடி போயிடறான். உன்னை விட மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பின்னாடியே துரத்திட்டு போக ஒரு விசவண்டு இருக்கிற சைடு வந்துட்டு மருது போயிடுறாரு. சுற்றி இருக்கவங்களாம் சொன்னாங்க, சண்முகம் அந்த பக்கம் போவேணாயா, விசவண்டு இருக்குது, நீ இந்த பக்கமே நின்று அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ எப்போனாலும் என் கையில் தான்டா உனக்கு சாவு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கத்திட்டு இருக்க அந்த இடத்துக்கு சிவபாலனும் உடன்குடி வர்றாங்க. என்னாச்சு என்னாச்சு அம்மைக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதான் அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுக இவங்க மூணு பேரும் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு அங்கே மண்டபத்துக்கு தான் ஓடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு மருது போனால விசவண்டு கடிச்சு வெளியில் வந்து வாயிலேருந்து நுரக்கக்கி விழுந்து செத்து போயிடுறா. சுற்றி இருக்கவங்களாம் பார்க்குறாங்க, இவனுக்குலாம் இது தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கு. அடுத்து வந்துட்டு சண்முகம் போனதுமே, அம்மா அம்மா இங்கே பாரு, உனக்கு ஒன்றும் இல்லை, இங்கே பாரு எல்லாரும் இருக்காங்க, அங்கே பாரு ரத்னா மணமேடையில் இருக்க அப்புறம் பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல மெதுவாக வந்துட்டு சூடாமணி கண்ணை முழிக்கிறாங்க. வா ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் தூக்க, வேணாம் ஐயா விடு விடு, இப்போ என் மக கல்யாணத்தை நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, வேமா சண்முகத்தோட அப்பாவும் மாப்பிள்ளை ரத்னா கழுத்தில் தாலி கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா முதல்ல ஆஸ்பத்திரி போவோம் அப்படின்ற மாதிரி சண்முகம் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை நான் இந்த கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ரத்னா வந்துட்டு ஓடி போய் உட்காடுறாங்க. வெங்கடு வந்துட்டு கழுத்தில் வந்து தாலி கட்டுறாங்க. கட்டினதுமே இப்போ வேணாண்டா, ரொம்ப ஹெவி பிளட் லாஸ்ட் ஆகிருக்கு, இப்போ நீ வந்துட்டு கையில் தூக்கிட்டு போனால் ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் அம்மா உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சுற்றி இருக்கவங்களாம் வந்துட்டு தூக்க சூடாமணி சொல்கிறாங்க. சண்முகம் ஒரு நிமிஷம் பொரியா பொரியா என்னை இறக்கு இறக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல மெதுவாக வந்துட்டு சூடாமணியை கீழே வைக்கிறாங்க. இங்கே பாரியா, என்னோட விதி முடிஞ்சு போயிடுச்சு, இந்த இடத்துல தான் என் விதி முடியணும்னு சொல்லிட்டு இருக்குது, நீ எதுக்கு கவலைப்படாத, நான் நிம்மதியாக தான் போகிறேன், இந்த மண்ணை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், என் குழந்தைங்க உங்க எல்லாரையும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், நான் உத்தமின்னு நிரூபிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது எல்லாத்தையும் வந்துட்டு நீ நிரூபிச்சிட்டையா, இதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே கிடையாது, அந்த கடவுளே இதுக்கு மேலே நீ என்னத்தை இருந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னை கூப்பிட்டுக்கிட்டான் போல, கண்டிப்பாக நான் உசுரோடு இருந்திருந்தா ஜெயில் தண்டனையே எனக்கு வந்துட்டு நீ இல்லாமல் ஆக்கியிருப்ப, அது எனக்கு தெரியும் ராசா, நீ அழுகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம இப்படிலாம் பேசாத உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நீங்களாம் எதுக்கு அழுகுறீங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டு நிம்மதியாக தான் போகிறேன், இங்கே பாரு சண்முகம், நீ மெதுவாக என்னை வந்துட்டு அப்பா மடியில் வைக்கிறியா அப்படின்ற மாதிரி சொல்ல வெமா வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் மடியில் வந்துட்டு வைக்கிறாங்க. இங்கே பாரு, நீ இவ்வளோ நாள் வந்துட்டு தங்கச்சிங்களை நல்லா பார்த்துக்கிட்ட, இனிமேல் உன் அப்பையும் சேர்ந்து நீ தான் பார்த்துக்கணும், அம்மாவா நீ தான் அவருக்கு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த சென்மோன்னு ஒன்று இருந்தால் உனக்கு நான் தங்கச்சியாக தான்யா பிறக்கணும், எனக்கு எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லாமல் என்னை நல்லா பார்த்துக்கிட்ட, எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தெல்லாம் காப்பாற்றினேன், இனிமேல் உனக்கு வந்துட்டு கோவமே வரக்கூடாது, அடிதடிக்கு போகக்கூடாது, உன் தங்கச்சிங்களோட எதிர்காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, இப்போ வரைக்கும் சத்தியம் பண்ணி கொடுத்த எல்லாத்தையுமே காப்பாற்றினேன், இதையும் காப்பாற்று அப்படின்ற மாதிரி சொல்ல சண்முகம் வந்துட்டு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கிட்டு வந்துட்டு பரணிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரியா என் பிள்ளைகளை சண்முகம் பார்த்துப்பான், ஆனால் சண்முகத்தை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேர் கையையும் சேர்த்து வச்சுட்டு அப்படியே வந்துட்டு அந்த இடத்துல இறந்துற எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அடுத்த சைடு சூடாமணியை தூக்கிட்டு ஊர்வலம் மாதிரி வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கவங்களாம் பேசுகிறாங்க, சே எவ்வளோ பெரிய உத்தமி, வாழை கொடுத்து வைக்கலையே, அந்த சவுந்தரபாண்டி நாசமாக போகிறவன் இட்டுக்கட்டி பேசி இவ்வளோ நாள் ஜெயிலே வச்சுட்டானே, இப்போ தான் அந்த பிள்ளை வந்துச்சு, அதையும் வாழ விடாமல் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கவங்கள பேச இன்னொரு பக்கம் பேசுகிறாங்க. பொம்பளை பிள்ளைங்கள்லாம் தூக்கிட்டு போகிறாங்க, மருமக கூட தூக்குது, கொடுத்து வச்சு சூடாமணி அப்படின்ற மாதிரி பேச அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிருது.